உட்புறத்தில் உள்ளவற்றை தர்மமாக கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அனைத்தும் தூய்மையாய் இருக்கும். இறையேசுவில் அன்பிருக்கிறவர்களே, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய அன்பும் அருளும் சமாதானமும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எந்நாளும் இருப்பதாக. மாதத்தின் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை புனித அந்தோனியார் வழியாக நம்முடைய குடும்பங்களை ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். அன்பானவர்களே, இன்றைய திருப்பலியில் உங்களை தூய்மையான வாழ்வே நம் வாழ்வின் மேன்மை என்ற தலைப்பில் உங்களை தியானிக்க அழைக்கின்றேன். தூய்மையான வாழ்வே நம் வாழ்வின் மேன்மை என்ற தலைப்பில் உங்களை தியானிக்க அழைக்கின்றேன். இன்றைய நற்செய்தியின் வாசகத்தின் வழியாக கிறிஸ்தவர்கள் நாம் எவ்வாறு தூய்மையாக இருக்க வேண்டும், எவ்வாறு தூய்மையாக வாழ வேண்டும், நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நான்கு செய்திகளை நமக்கு எடுத்து கூறுகிறது. முதல் செய்தியாக இன்றைய நற்செய்தி வாசகத்தில் முதல் பகுதியாக இந்த முதல் இறை வார்த்தையே பரிசேயர் ஒருவர் இயேசுவை உணவருந்த அழைப்பு விடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த பரிசேயர்கள் என்பது பெயருடைய அர்த்தம் அவர்கள் தனித்து செயல்படுபவர்கள். இந்த சமுதாயத்தில் நாங்கள்தான் தூய்மை நிறைந்தவர்கள், நாங்கள்தான் சட்டங்களை நுணுக்கமாக கடைபிடிப்பவர்கள், நாங்கள் தனித்து இருப்பவர்கள். இந்த சமுதாயத்தில் எவ்வளவோ நபர்கள் இருந்தாலும் நாங்கள் தனித்து செயல்படக்கூடியவர்கள் என்ற ஒரு பெயர் கொடுக்கப்படுகிறது. நேற்றைய நற்செய்தியில் இந்த பரிசேயர்கள் என்ன கேட்கிறாங்க? இயேசுவிடம் அடையாளத்தை கேட்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன அடையாளம் கொடுத்தார்? யோனாவையும் சாலமோனையும் அடையாளமாக கொடுத்தார். யோனா இறைவாக்கினர் புறவினத்து மக்களுக்கு ஆண்டவருடைய செய்தியை கொடுத்து நீங்கள் மனம் மாற வேண்டும் என்ற ஒன்றை கொடுத்தார். மூன்று நாட்கள் யோனா எங்கிருந்தார்? திமிங்கல வயிற்றில் மூன்று நாட்கள் இருந்தார். அதே போன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்தும் மூன்று நாட்கள் எங்கிருக்கிறார்? மண்ணிலிருந்து அவர் அதே போன்று வெளியே வருகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் வெளியில் வருகின்றார். இறுதியாக மக்கள் மனமாற்றம் அடைகின்றார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக உயிரை கொடுக்கின்றார். இவ்வாறாக அவர் யோனாவுடைய ஒரு எடுத்துக்காட்டை கூறுகின்றார். சாலமோன் அரசர் அரசருக்கெல்லாம் ஒரு சிறந்த அரசராக இருக்கிறார். ஏனென்றால் அவர்தான் மிக பிரம்மாண்டமான ஆண்டவருக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுங்கள் என்று. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? இந்த ஆலயத்தை இடித்து விடுங்கள், நான் மூன்றே நாளில் இதை கட்டி விடுவேன் என்று சொல்கின்றார். ஆண்டவர் சொன்ன ஆலயம் வேற, சாலமோன் கட்டிய ஆலயம் வேற. ஆனால் ஆண்டவரும் இயேசு கிறிஸ்துவும் கடவுளுக்கு ஒரு ஆலயத்தை கட்டினார். அது என்றும் அழியாத ஒரு ஆலயமாக நம்முடைய உள்ளத்தில் கட்டினார். இன்று இப்படிப்பட்ட பரிசேயர்தான் ஆண்டவரை உணவருந்த அழைக்கின்றார். சட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அதுவும் குறிப்பாக திருவிழுத்துள்ள பழைய ஏற்பாட்டில் இருக்கின்ற முதல் ஐந்து புத்தகங்களுக்கு இவர் இவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். மிக நுணுக்கமாக இந்த சட்டங்களை அவர்கள் பின்பற்றுவார்கள். இவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உணவருந்த தன்னுடைய வீட்டிற்கு அழைக்கின்றார்கள். பொதுவாக நம்முடைய வீட்டிற்கு நாம் யார் அழைப்போம்? ரோட்டில் போகிறவர் நம்ம அழைப்போமா? தெரியாத நபரை வாங்க எங்கள் வீட்டில் சாப்பிட்டு போங்க என்று நாம பொதுவாக அழைப்பது இல்லை. நமக்கு தெரிந்த பரிச்சயமான நமக்கு பிடித்த அவர்களை நான் ஏற்றுக்கொண்டேன் என்பவரை தான் நாம் வீட்டில் அழைப்பு விடுப்போம். அப்படிப்பட்ட நிலையில்தான் பரிசேயர் இப்படிப்பட்ட செய்திகளை பார்த்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பல்வேறு அருள் செயல்களை செய்கின்றார். இவர்தான் இறைவா இறைவாக்கினருக்கெல்லாம் இறைவாக்கினராக இருக்கின்றார், அரசருக்கெல்லாம் அரசராக இருக்கிறார் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவர் ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் இயேசுவை தன்னுடைய இல்லத்திற்கு அழைக்கின்றார். முதல் செய்தியாக நம்முடைய உள்ளத்திற்கும் இல்லத்திற்கும் நாம் யாரை அழைக்கின்றோம்? கடவுளுக்கு விருப்பமான ஒருவரை நம்முடைய இல்லத்திற்கு நாம் அழைக்கின்றோமா? நம்முடைய உள்ள இல்லத்தில் எப்படிப்பட்ட சிந்தனைகளை பேசக்கூடிய மனிதர்கள் வருகின்றார்கள்? நமக்கு எதிராக அடுத்த குடும்பத்தை நாம் எவ்வாறு சீர்குலைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நம்முடைய இல்லத்திற்கு வருகிறாளா என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த நபர்கள் கடவுளுடைய படிப்பினைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா அல்லது கடவுளுக்கு எதிராக அந்த நபர்கள் செயல்படுகின்றார்களா? அவருடைய உள்ளத்தை நாம் பார்க்க வேண்டும். இவ்வாறாக நம்முடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் ஆண்டவர் யாரை நாம் அழைக்கிறோம் என்ற ஒரு கேள்வியை நம்முடைய மத்தியில் ஏற்கின்றார். பரிசேயர் ஆண்டவரை முழுமையாக ஏற்கும் பொழுது அங்கு தீமை இருப்பது இல்லை. ஆண்டவர் எங்கிருக்கிறாரோ அங்கு நன்மைகள் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் யார் இருக்கிறார்கள், ஆண்டவரை நாம் வைத்திருக்கிறோமா என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லது ஆண்டவருக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த காரியங்களை பேசக்கூடிய ஒரு நபரை நம்முடைய இல்லத்திற்கு நாம் அழைப்பு விடுக்கின்றோமா? அல்லது நம்முடைய குடும்ப வாழ்க்கைக்கு விரோதமான ஒரு செயல்பாடுகளை செய்யக்கூடிய நபரை நம்முடைய உள்ளத்திற்கும் இல்லத்திற்கும் நாம் அழைப்பு விடுக்கின்றோமா என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். முதல் காரியமாக யாரை நம்முடைய வீட்டிற்கு நாம் அழைக்கிறோம் என்ற செய்தியை ஆண்டவர் கொடுக்கின்றார். இவை தூய்மையின் ஒரு அடையாளமாக இருக்கிறது. அவர் பரிசேயர் ஆண்டவரை அழைப்பு விடுத்தார், அங்கு தூய்மை நிறைந்திருந்தது. இரண்டாவது செய்தியாக, அப்படி அழைப்பு விடுத்த போது ஆண்டவர் பரிசேயர் வீட்டுக்கு போனாரா இல்லையா? பரிசேயருடைய வீட்டிற்கு போனார். அன்பார்ந்தவர்களே, இந்த பரிசேயர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நபர்கள். ஆண்டவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்வினை செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கின்றார்கள். ஆண்டவர் புதுமை செய்கின்றார், பேய்களை ஓட்டுகிறார். என்ன சொல்றாங்க? இவர்கள் பெயெல்செபூல் கொண்டு, அதாவது பேய்களின் தலைவரான கொண்டு இவரை இவர் பேய்களை ஓட்டுகிறான். உடைய சீடர்கள் அவர்கள் சட்டத்திற்கு எதிராக செய்கின்றார்கள், அவர் கதிர்களை கொழுந்து உண்ணுகின்றார்கள் என்று எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்கின்றாரோ அப்பொழுதெல்லாம் இவர்கள் எதிர்வினை சொல்லக்கூடிய நபர்களாக இருக்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக செயல்பட்டார்கள். இருந்த பொழுதிலும் ஆண்டவர் அவர்களுக்கு அன்பையே கொடுத்தார், இரக்கத்தையே கொடுத்தார், மன்னிப்பை கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய குடும்ப வாழ்க்கையில நமக்கு எதிராக ஒருவர் செயல்பட்டார் என்றால் நம்ம என்ன சொல்லுவோம்? செத்தா கூட உங்க வீட்டு வாசப்படியே நான் மிதிக்க மாட்டேன். செத்தா எப்படி போக முடியும்? செத்தா கூட நான் உங்களுடைய வீட்டுடைய வாசப்படியை நான் மிதிக்க மாட்டேன் என்ற கர்வத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பிள்ளைகள் நமக்கு எதிராக செயல்பட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? இனிமேல் என்னுடைய முகத்திலே நீ முழிக்காத, நீ எங்கள் குடும்பத்தில் வரக்கூடாது என்று நாம் அவர்களை உதறி தள்ளிவிடுகின்றோம். நான் உங்களுடைய குடும்பத்திற்கு வரமாட்டேன், கை நனைக்க மாட்டேன் என்று நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் பல்வேறு சமயத்தில் நாம் நம்முடைய சொந்தங்களுக்கு எதிராக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய உள்ளத்தில் அன்பு நிறைந்திருந்தது, மன்னிப்பு நிறைந்திருந்தது, இரக்கம் நிறைந்திருந்தது. அதனால்தான் தன்னுடைய எதிரிகள் அழைத்தால் கூட ஒரு நாளும் ஆண்டவர் அவர்களை எதிரிகள் என்று நினைக்கவில்லை. அழைத்தவுடனே உணவு அருந்து சென்று விட்டார். உணவு என்பது உறவை வளர்க்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் நமக்கு எதிராக செயல்பட்டால் கூட நாம் என்ன செய்யணும்? அவர்களோடு நாம் உறவை ஏற்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். இது தூய்மையின் இரண்டாவது படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். உணவு அருந்தென்ற சென்ற ஆண்டவர் கைகளை கழுவினாரா இல்லையா? கைகளை கழுவவில்லை. இதை வந்து பரிசேயர்கள் வந்து நீங்கள் கைகளை கழுவவில்லை என்று சொன்னார்களா?
சொன்னார்களா இல்லையா? சொன்னார்களா? நீங்கள் உணவு கைகளை கழுவவில்லை என்று சொன்னார்களா? உணவு அருந்து முன்பு அவர் கை கழுவாததை கண்டு பரிசேயர் என்ன பண்ணாங்க? வியப்படைந்தார்கள். பொதுவாக நம்ம குடும்பத்தில் என்ன பண்ணுவோம்? உணவு அருந்து முன்பாக கைகளை கழுவிதான் நாம் உண்போம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கழுகளை கைகளை கழுவவில்லை. அதை பார்த்து அவர்கள் சொல்லவில்லை, மாறாக வியப்பு அடைந்தார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய உள்ளத்தை ஆராய்ந்து அறிகின்றார். கடவுள் என்றால் அனைத்தையும் கடந்து செல்லக்கூடிய ஒருவராக இருக்கிறார். கடவுள் பிளஸ் உள், நம்முடைய உள்ளத்தை ஆராய்ந்து அறியக்கூடிய ஒருவராக இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? வெளியில் நாம் என்னதான் நன்றாக இருந்தாலும் ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தை பார்க்கக்கூடிய தேவனாக கடவுளாக இருக்கின்றார். திருப்பலியில் நாம் அன்பை பற்றி பேசுகின்றோம், மன்னிப்பை பற்றி பேசுகின்றோம். ஒருவருக்கொருவர் சமாதானத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது மிக உற்சாகத்தோடு பக்கத்தில் யாரு இருப்பாங்கன்னு தெரியாது, நம்ம என்ன பண்ணுவோம்? சமாதானம் சமாதானம் சொல்ல முடியும். ஆனால் வெளியில் சென்றால் நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? நம்முடைய உள்ளம் எவ்வாறாக இருக்கிறது? அன்பை நாம் கொடுக்கின்றோமா? மன்னிப்பை கொடுக்கின்றோமா? நாம் ஆலயத்தில் வரும்பொழுது மிக தூய்மையாக மாதாவை எடுத்து வைத்து நாம கூட அங்கே வைத்து விடலாம். அப்படியாக நாம் நம்முடைய வெளிப்புறத்தில் வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனால் நம்முடைய உள்ளத்தில் நாம் எவ்வாறு இருக்கிறோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் உள்ளத்தை ஆராய்ந்து அறியக்கூடிய கடவுளாக இருக்கின்றார். அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு உருவத்தை சொல்கின்றார். நீங்கள் பாத்திரத்தை வெளிப்புறத்தில் நன்றாக தேய்த்து கழுவுகிறீர்கள். நீங்க கழுவல, நம்முடைய குடும்பத்தில் பணி செய்கின்ற வேலையாட்கள் கழுவுகிறார்கள். இப்பொழுதெல்லாம் யாருமே பாத்திரங்கள் எல்லாம் கழுவுவது இல்லை. அன்பார்ந்தவர்களே, பாத்திரத்தை வெளியில் எவ்வாறு சுத்தமாக கழுவுகின்றோமோ அதே போன்று உள்ளத்தையும் நாம் சுத்தமாக கழுவ வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழகாக எடுத்து கூறுகிறார். அவர் சொல்வது பாத்திரமல்ல, மாறாக நம்முடைய உள்ளத்தை நாம் கழுவ வேண்டும். பாவம் நிறைந்த நம்முடைய உள்ளத்தை ஆண்டவருக்கு உகந்த ஒரு உள்ளமாக நாம் மாற்ற வேண்டும். ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தை பார்க்கக்கூடிய கடவுளாக இருக்கின்றார். நாம் தூய்மையாக வாழ வேண்டும் என்றால் நம்முடைய உள்ளத்தை நாம் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். இது மூன்றாவது செய்தியாக இருக்கிறது. இறுதியாக ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, உங்களுடைய உள்ளத்தில் இருப்பதை நீங்கள் என்ன செய்யணுமா?
தர்மமாக கொடுங்கள். தர்மம் என்பது வெறும் பணம் மட்டுமல்ல, மாறாக உங்களுடைய உள்ளத்தில் இருப்பதை நீங்கள் கொடுக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு கொடுத்தலை அங்கு அவர் நிறுத்துகிறார். தர்மத்தை செய்யும் போது நம்முடைய உள்ளம் தூய்மையாக மாறுகிறது. எவ்வாறு எனில், நாம் தர்மம் செய்யும் பொழுது மூன்று காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்றது. முதல் காரியம், நம்மிடமிருந்து தன்னலம் அகன்று செல்கிறது. நீங்கள் பணம் கொடுத்தாலும் சரி, நீங்கள் மன்னிப்பு கொடுத்தாலும் சரி, அன்பை கொடுத்தாலும் சரி, நாம் கொடுக்கும் பொழுது அங்கு தன்னலம் இருப்பது இல்லை. மாறாக நாம் பிறர் நலத்தில் நாடுகின்றோம். அதுதான் கொடுக்கும்பொழுது தன்னலம் அங்கு சென்று விடுகிறது, அழிந்து விடுகிறது. இரண்டாவது, சொந்தங்கள் நண்பர்கள் அதிகமாக நாம் பெருக்கிக் கொள்கின்றோம். அன்பாக நாம் கொடுக்கும் பொழுது, அது நேரத்தை கொடுக்கும் பொழுது கூட நாம் நம்முடைய சொந்தங்களை பெருக்கிக் கொள்கிறோம். தேவையில்லாத காரியங்களை பேசுவது வழியாக அல்ல. நம்முடைய குடும்பத்தில் அல்லது நமக்கு தெரிந்த நபர்கள் யாராவது உடல் நோயிலால் அவதிப்படும் பொழுது நாம் அவளை சென்று பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அவர்கள் சொந்தங்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய திருத்தலத்தில் பல்வேறு சபைகள் அதனை செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்காக நேரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது செய்தியாக, நாம் தர்மம் செய்யும் போது கடவுளுக்கு உகந்த வாழ்க்கையாக நாம் வாழுகின்றோம். மிக அழகாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தேயு நற்செய்தி சொல்கின்றார், மிக சிறியோருக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்தல் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். அன்பார்ந்தவை, நாம் கொடுக்கும் பொழுது நம்முடைய உள்ளம் தூய்மையாக மாறுகிறது. நம்முடைய வாழ்க்கையில நாம் யாரை அழைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், ஆண்டவருக்கு நாம் எந்த இடத்தை கொடுத்திருக்கிறோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கான வரத்தை வேண்டி தெய்வீக திருப்பலியில் நாம் அன்றாடுவோம்.